Hello friends, welcome back to my channel French with PriyaShan. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அது அப்போ தான் என்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் விசிட் பண்ணிக்கிற இடம் வந்து பிளாஸ் சார்ல்ஸ் டு கால் சொல்லி சொல்கிற இடம். பாரிஸில் இதுவும் ஒரு ஃபேமஸ் அண்ட் நிறைய ஹிஸ்டாரிக்கலான ஒரு பிளேசஸாக தான் இது காணப்படுது. நிறைய டூரிஸ்ட் வந்து இந்த பிளேஸுக்கு விசிட் பண்ணுவாங்க. இது வந்து சுதந்திர சதுக்கம்னு சொல்லி சொல்லப்படுது. 1790ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ரெண்டாம் உலகப் போரின் போது போரிட்ட இந்த பிரான்ஸ் நாட்டுக்கு போரிட்ட இராணுவ வீரர்களுடைய நினைவு சதுக்கமாக தான் இந்த சுதந்திர சதுக்கம் காணப்படுது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீக்கெண்ட் டேஸில் வந்து டூரிஸ்ட் வந்து அலை மோதுவாங்க இந்த இடங்கள் எல்லாம். அந்த மாதிரியான ஒரு பிளேசஸ் தான் இந்த சுதந்திர சதுக்கம். இந்த சுதந்திர சதுக்கத்தில் பாருங்கள், வெளியில் அந்த இராணுவ வீரர்களுடைய அந்த அவர்களுடைய அந்த கல்வெட்டுக்கள் மாதிரி அதுகள் பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் உச்சி கீழே இருந்து சரியான உயரத்தில் இது இருக்குது. நிலமட்டத்தில் இருந்து மேலே கூட எல்லாரும் ஏறி நின்று பார்த்தா ஓரளவு அந்த பாரிஸ் சிட்டியை நாங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும் குறிப்பிட்ட எல்லை வரைக்கும். அதே நேரம் இதை சுற்றி வந்து குறுக்குவெட்டு ஸ்டார் வடிவத்தில் குறுக்குவெட்டு பாதைகள் போகுது. அதனால தான் இது வந்து சார்ல்ஸ் டு கோல் ஈத்துவாலேன்னு சொல்லுவோம். ஈத்துவாலேன்னு சொன்னால் ஃப்ரெஞ்சில் ஸ்டார்ன்னு சொல்லி சொல்கிறது. நட்சத்திர வடிவமைப்பான குறுக்குவெட்டு பாதைகளும் இதை சுற்றி போகப்படுவதாக சொல்லப்படுது. அவ்வளவு ஒரு ஃபேமஸ் பிளேசஸாகவும் வந்து இந்த சுதந்திர சதுக்கம் வந்து பாரிஸுக்குள்ளே காணப்படுது. ஓகே, தொடர்ந்து நீங்கள் இதில் வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Karena gue suka main bola segala macam. Iya, jadi dia kayak dia nggak relate.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிக் புஸ் பாரிஸ்ன்ற ஒரு பஸ் இருக்குது. இங்கே வந்து வார டூரிஸ்ட் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்து இந்த பஸ்ஸில் வந்து புக் பண்ணுவாங்க. புக் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவருக்கு இந்த பஸ்ஸிலேயே அந்த பாரிஸில் இருக்கிற எல்லா ஃபேமஸ் பிளேசஸும் வந்து சுற்றி பார்த்து கொண்டு வருவாங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா அந்த ஃபேமஸ் பிளேசஸ் இடங்களில் இந்த பஸ் வந்து மூவ் பண்ணி கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுதந்திர சதுக்கத்தின் ஸ்பெஷாலிட்டியாக என்னொன்று அணையா விளக்குன்ற ஒன்று காணப்படுது. இதில் பாருங்க, நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடம் வந்து இதில் இருக்கிற இந்த பொக்கேஸ் வந்து ரவுண்ட் பண்ணி கொண்டிருக்கிற இந்த இடம் இசி ரெப்போஸ்ன்றது வந்து ஒரு தந்தைக்காக உயிரிழந்த இராணுவ வீரருடைய ஓய்விடமாக வந்து இது காணப்படுது. இதில் இருக்கிற அந்த விளக்கு எப்போவுமே வந்து அணையாதான், அதான் அணையா விளக்குன்ற ஒரு ஸ்பெஷாலிட்டியையும் இந்த சுதந்திர சதுக்கம் கொண்டு இருக்குது.
அப்பாடா, ஒரு மாதிரி இந்த சுதந்திர சதுக்கத்தை வந்து நல்லாவே ரவுண்ட் பண்ணி வந்தாச்சுது. அப்படியே எனக்கு ரொம்ப களைப்பாயிடுச்சு. நான் அப்போ சாப்பிடுவோம்னு சொல்லி ரெஸ்டாரண்ட்டுக்கு போனேன். ரெஸ்டாரண்ட்டில் போனால் எந்த சாப்பாடாக இருக்கும்? நெவர். அங்கே வந்து ஃப்ரெஞ்ச் சாப்பாடு தான் இருக்கும். அப்போ சாண்ட்விச் இருக்குன்னு சொன்னாங்க. ஓகே, எனக்கு சாண்ட்விச்சுண்டா ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நான் வந்து சாண்ட்விச்லேயும் அவங்க வந்து பூலே பூஃப்னு சொல்லி ரெண்டு விதமான இறைச்சி வகையை சொன்னாங்க. பூலின்னு சொன்னால் இங்கே ஃப்ரெஞ்சில் வந்து கோழி இறைச்சி, பூஃப்னு சொன்னால் மாட்டிறைச்சி. ஓகே, எனக்கு பூஃப் சாண்ட்விச் ரொம்ப பிடிக்கும். பூஃபை நான் செலக்ட் பண்ணினேன். அந்த சாண்ட்விச்சை கூட இப்போ இங்கே எப்படி செய்கிறாங்கன்றது தான் அவங்களுக்கு நான் வீடியோவில் காட்டிச்சிருக்கிறேன். பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு ரொட்டி மாதிரி செய்து வச்சுருக்கிறாங்க. அதில் அந்த நாங்கள் என்ன இறைச்சியை கேட்டோமோ அதை வச்சுட்டு அந்த மைக்ரோவனில் வைப்பாங்க. அதுக்கு பிறகு அதை எடுத்து அதோடு சேர்த்து வேறு என்னென்ன வேணும்னு சொல்லி இதில் பல வகையான ஐட்டம்ஸ் இதில் நான் உங்களுக்கு காட்டிச்சிருக்கிறேன், பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் வந்து சீஸ் அந்த மாதிரி அவங்களோட அந்த ஃப்ரெஞ்ச் ஐட்டம்ஸ் எல்லாம் வேறு இருக்குது. அதோட நான் வந்து இதில் வந்து அந்த தக்காளி, டொமேட்டோ பீசஸ், சலாட்டில் மற்றது ஓனியன்ஸ் அதுகளை வந்து செலக்ட் பண்ணினேன். அதெல்லாம் வச்சு தந்தாங்க. அதோடவே சேர்த்து ரெண்டு சிப்ஸ் பேக்கெட்ஸும் தந்தாங்க. ஓகே, அதோட நான் குடிப்பதற்குன்னு சொல்லி ஒரு பெப்சி சோடாவும் எடுத்தோம். நல்லா இருந்துச்சு இந்த சாண்ட்விச், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வயிறும் அப்படியே நல்லா ஃபுல்லாகிட்டது. ஓகே, அப்பாடா, இதோட என்னுடைய இந்த விசிட்டை ரொம்பவே டயர்ட் ஆகிட்டேன். விசிட்டை முடிச்சுக்கொள்வோம்னு சொல்லி நான் ட்ரெயின் எடுக்க ரெடி ஆகிட்டேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இன்னும் நான் இதே மாதிரி ஃபேமஸ் பிளேசஸுக்கு போய் உங்களுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் இன்னும் இன்னும் என்னுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. Thank you.